Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பூனை கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பூனை கனவுல வந்தால் நமக்கு நல்லது இல்லை, தீமைகள் நடக்கிறதுக்கான அறிகுறிகள் இருக்குது அப்படிங்கிறதும், மருத்துவ செலவுகள், வீண் விரைவு செலவுகள் ஆகும் அப்படிங்கிறதும், பல ஏமாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறதையும் குறிக்கக்கூடியது தான் இந்த கனவு. அதே பூனை கடிப்பது போல கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. பூனை கடிக்கிறது போல கனவு வந்துச்சுன்னா வீணான மருத்துவ செலவு, வீண் விரைவு செலவு இதெல்லாம் ஏற்படும் அப்படிங்கிறதும், செய்யக்கூடிய செயல்களில் கவனமுடன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். பூனை கடிப்பது போல கனவு வந்தால் விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய வேணுங்க. அப்படி அபிஷேகம் செஞ்சிங்கன்னா இந்த கனவுனால் வரக்கூடிய தீமைகள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. இதே பூனை திருமணம் ஆகாதவர் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது ஒரு ஆணுக்கு திருமணம் ஆகலை அல்லது ஒரு பெண்ணுக்கே திருமணமாகாத பெண்ணுக்கு பூனை கனவுல வருது அப்படின்னா அவருக்கு உறவினர்களோட சண்டை ஏற்படும், உறவினர்கள் மூலம் பல பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வாங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போது இந்த சமயத்தில் யாராவது வந்து உங்ககிட்ட உதவிகள் கேட்டாங்க, இல்லைன்னா பணம் கேட்குறாங்க அப்படின்னா இதெல்லாம் யோசித்து தான் நீங்கள் வந்து உதவி செய்யணும். இல்லைன்னா நீங்கள் சிக்கலில் ஃப்யூச்சரில் மாட்டுவீங்க அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தங்க. இதுவே ஒரு கர்ப்பிணி பெண்கள் கனவுல பூனை வந்தால் என்ன பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண் கனவுல பூனை வந்துச்சுன்னா அவங்களுக்கு அழகான பெண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அர்த்தங்க. இதே ஒரு படிக்கிறவங்க கனவுல, அதாவது ஒரு படிக்கிற மாணவர்கள், சின்ன பசங்க, ஒரு காலேஜ் போகிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கனவுல பூனை வந்துச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சு அப்படின்னா படிப்பில் கொஞ்சம் அக்கறை எடுத்து படிக்கணும் அப்படிங்கிறதும், தேவையில்லாத சகவாசத்தையும் தேவையில்லாத நண்பர்களையும் ஒதுக்கி உங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்தணும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணுறது தான் இதுக்கான அர்த்தம். திருமணமான பெண் பூனை கனவுல வந்தால் என்ன பலன்? அதாவது திருமணமான ஒரு பெண்ணுக்கோ அல்லது ஒரு ஆணுக்கோ பூனை கனவுல வந்துச்சு அப்படின்னா என்ன மாதிரி பலன்கள் தரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். திருமண வாழ்க்கையில் விருப்பம் இல்லாமல் இருக்கிறீங்க அப்படிங்கிறதும், கணவன் மனைவி இருவருக்கும் பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணம். அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து மனசு விட்டு பேசுனீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியுங்க.
அதுவே வந்து பூனைக்கு ஒரு பூனைக்கும் ஒரு பூனைக்கும் திருமணமாகிற மாதிரியான ஒரு கனவு வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரியான ஒரு கனவு வருது அப்படின்னா தம்பதிகளுக்குள்ள தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. இதுவே உங்களுடைய வீட்டு அடுப்பங்கரையில் பூனை உட்காந்துருக்கிற மாதிரியோ அல்லது பூனை வந்து குட்டி போடுற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரப்போகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வருதுன்னு அர்த்தம். அதே பெண்கள் வந்து கனவுல வந்து பூனை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பெண்கள் கனவுல பூனை வந்துச்சுன்னா ஏதாவது ஒன்று நடக்கும். அது நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அதனால் பெண்கள் கனவுல பூனை கண்டால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அதே மாதிரி உங்களுடைய பழக்க வழக்கங்களில் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண் நண்பர்கள், பெண் நண்பர்கள் இப்படி பழகும்போது அவங்களுடைய நம்பகத்தன்மை எப்படிப்பட்டது, அவங்க எப்படிப்பட்டவங்களாக இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பழகணும் நண்பர்களே. உங்களுக்கு வந்து நீங்கள் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் கண்ட கனவுக்கான நேரம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான ரிப்ளை நான் கொடுக்குறேன். எவ்வளோ நாட்களில் உங்கள் கனவு பலிக்குங்கிறத நான் சொல்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.